எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா கேரட் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். கேரட், சீரகம், பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, துருவின தேங்காய். அடுத்து இனிமேலும் கேரட் பொரியல் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம் வாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்குவோம். கடுகு நல்லா பொரியட்டும். கீறி வச்சுருக்க பச்சை மிளகா, அடுத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் கிண்டிக்குவோம். அடுத்து கொஞ்சமாக சீரகம், அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கிக்குவோம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வந்துருச்சு. அடுத்து நம்ம கேரட் போட்டுக்குவோம். துருவின கேரட்டை போட்டுக்குவோம். துருவின கேரட்டு போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கேரட்டை அலசி நான் போட்டிருக்கேன். அந்த தண்ணியே போதும், தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. இப்படியே நல்லா கிண்டி விட்டு அடுத்து தேவையான உப்பு போட்டுக்குவோம். நல்லா கிளறி விட்டுக்குவோம். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்து கிளறி விட்டுக்குவோம். கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்குவோம். கேரட் நல்லா வெந்துருச்சு. இப்போ துருவன தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். தேங்காய் துருவலை சேர்த்து கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு இறக்குவோம். நல்லா கிளறி விட்டு இறக்கிக்குவோம். பார்க்கவே நல்லாயிருக்கு, சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சுவையான கேரட் பொரியல் தயார்.